பிறகு பேசுவோம்.
நான் இன்னைக்கு ஏன் போனேன்னா,
என்ன அங்கேயே போய் நின்னீங்க? டிஜிபி ஆஃபீஸ்.
நம்ம Stalin இருக்கார்ல, அவர் மீது நேற்று வந்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சி பேரூராட்சி தலைவர். அப்போது நான் நேற்று அவருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் எடுக்கலை. அந்த டென்ஷனில் இருப்பாங்கள்ல. அப்போ இன்றைக்கி வந்து சேலம் அவர் எம்எல்ஏ அருள் அண்ணன் வந்து டிஜிபியை சந்திக்கிறதா சொன்னாங்கல்ல. சரி, என்ன நடந்தது, நமக்கு நம்ம கூட ஒரு நட்பாக நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம கூட பேசுகிறவங்களுக்கு என்ன ஆச்சு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும்ல. அதால நான் அதை என்னன்னு அவர்கிட்ட பேசலான்னு போனேன். நான் போகிறது, ஆமாம், டிஜிபி சந்திக்கிறது போகிறது எப்படி, நான் வர்றது எப்படி தெரிஞ்சிருக்கு.
அவர் அங்கே வரதா சொல்லியிருந்தார்.
நான் காலையில் இது திடீர் ப்ரோக்ராம்ன்றதால பசங்களை தம்பிங்களை அங்கே வர வச்சுட்டு நான் போயிட்டேன். நான் இறங்குறேன், உடனே நம்ம மேலே ஒரு 5-6 பேர் என்னப்பா அப்படின்னு கேட்குறேன். நான் வெளிந்திரியா கேட்குறேன், நான் ஒரு பைத்தியக்காரன்.
அவங்க வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்களா இல்லை?
அவனை உட்காந்துக்கிறேன், என்னப்பான்னு கேட்குறேன். ஏன்னா ஒரு சைஸாக பார்க்குறாங்களா, என்னப்பான்னு கேட்குறேன். உடனே எங்கள் தலைவரை வந்து நீ விமர்சனம் பண்ணுற அப்படின்னு. அதில் எனக்கு ஒரு 2-3 பேர் முகம் தெரியும், மிச்சம் ஒரு 4-5 பேர் எனக்கு முகம் தெரியல. அப்புறம் வந்து அவங்க என்னை தாக்க முற்படுறாங்க, நான் டிஃபெண்ட் பண்ணினே வரேன். எனக்கு என்னால் அந்த சடனாக என்னால் அதை ரியாக்ட் பண்ண முடியல.
முதல்ல என்னப்பான்னு கேட்டீங்க, அவ்வளோதான். உடனே தாக்க ஆரம்பிக்கிறாங்களா?
ஏன்னா எல்லாருமே நம்ம பிள்ளைங்க. இதை பண்ண அந்த அம்பேத்கர் பாலத்தில் வாழ்கிறத விட வேற எங்கெல்லாம் வாழலாம். அந்த ஓனிக்ஸு கொசு கடிக்கும் அதுக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க மீது நமக்கு ஒரு கரிசனம் இருக்கும் எப்பயுமே. அந்த ஓனிக்ஸ் சேத்துல நம்மலாம் போராட்டம் பண்ணியிருக்கோம் அப்போல்லாம். சில நம்ம பிள்ளைங்க. அதில் ஒருத்தன் குழந்தை சாக கிடந்தது. அவன் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவான், என்ன உன்னால தானே என் புள்ள இன்னைக்கு போயிடுச்சிருக்கு, இன்னைக்கு புள்ள படித்து காலேஜுக்கு போகுதுன்னு.
அவனும் அந்த இடத்துல அந்த கூட்டத்தில் இருக்கான்.
அந்த நாய் அதில் இருக்குது, அப்போது இந்த thirumavalavan திருட்டு பையன்னு சொன்னால் கூட சரியாக தான் இருக்கும். எப்படி இந்த சொந்த சமூகத்தை எப்படி எதிராக திருப்பி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, பகையாக்கி வச்சிருக்காங்களா.
பகையாக்கி விட்டாங்க.
அப்போ நான் இதை பண்ணினே நான் டிஃபெண்ட் பண்ணினே வரேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணனாது மயிராதுன்னு தானே தோணும், தம்பி ஆகுதுன்னு. அப்புறம் நடந்தது.